UPSC bank exam Tamil paper மாதிரி வினா விடை முக்கிய பகுதிகள். இதை நீங்கள் அவசியம் தெரிந்து செயல்பட வேண்டும். இதில் கொடுத்திருக்கிற 4 பகுதிகளும் மிக மிக முக்கியமான பகுதிகளாக தந்திருக்கிறோம். இதை படித்தாலே 40 மார்க்கு, 100க்கு 40 மார்க்கு கண்டிப்பாக நீங்கள் பெற முடியும். அனைத்து 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள முக்கிய பகுதிகளை இங்கு தந்துவிட்டோம். இன்று புதன்கிழமை இதை தமிழில் தந்திருக்கிறோம். வியாழக்கிழமை இங்கிலீஷ் பேப்பருக்கும் ஜென்ரல் நாலேஜுக்கும் தருகிறோம். வெள்ளிக்கிழமை சோசியல் சயின்ஸ், சயின்ஸ் போன்ற பாடங்களுக்கு தருகிறோம். கண்டிப்பாக இது தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பரீட்சை எழுதுவதற்கு முன் இதை படித்திருந்தால் உங்கள் வெற்றி வாய்ப்பு ஈஸியாக இருக்கும். இப்போது நாம் கலைச்சொல் அறிவோம் என்ற பகுதிக்கு வருவோம். நான் தமிழில் சொல்வதை ஆங்கிலத்தில் என்ன வார்த்தை இருக்கிறதோ அதை 2 முறை சொல்கிறேன். நன்றாக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இதன் பகுதியை அத்தனையையும் நீங்கள் பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளலாம். நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் சைடில் இங்கு இந்த சேனல் மூலமாக ஒளிபரப்பும் அத்தனையும் டிஸ்கிரிப்ஷன் சைடிலிருந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளலாம். முதல் கேள்வி ஒலி பிறப்பியல், அதாவது சவுண்டு எப்படி பிறக்கிறது. Articulatory phonetics, ஆங்கிலத்தில் Articulatory phonetics. 2 மெய்யொலி -Consonant, மூக்கொலி -Nasal consonant sound, கல்வெட்டு -Epigraph, உயிரொலி -Vowel, அகராதியியல் -Lexicography, ஒலியன் -Phoneme, சித்திர எழுத்து -Pictograph, பழங்குடியினர் -Tribes, சமவெளி -Plain, பள்ளத்தாக்கு -Valley, புதர் -Thicker, மலைமுகடு -Ridge, வெட்டுக்கிளி -Locust, சிறுத்தை -Leopard, மொட்டு -Bud, நோய் -Disease, மூலிகை -Herbs, சிறு தானியங்கள் -Millets.
பட்டய கணக்கர் ஆடிட்டர். பக்க விளைவு சைடு எஃபெக்ட்ஸ். நுண்ணுயிர் முறி ஆன்டிபயாட்டிக். மரபணு ஜீன். ஒவ்வாமை அலர்ஜி. நிறுத்தல் குறி பங்க்சுவேஷன். அணிகலன் ஆர்னமெண்ட். திறமை டேலண்ட். அடுத்தது மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன். விழிப்புணர்வு அவேர்னஸ். சீர்திருத்தம் ரிஃபார்ம். கைவினைப் பொருட்கள் ஹேண்டிகிராஃப்ட்ஸ். புல்லாங்குழல் ஃப்ளூட். முரசு ட்ரம். கூடை முடைதல் பாஸ்கெட்ரி. பின்னுதல் நிட்டிங். கொம்பு ஹார்ன். சடங்கு ரைட். நூல் த்ரெட். தறி லூம். பால் பண்ணை டைரி ஃபார்ம். தோல் பதனிடல் டேனிங். தையல் ஸ்டிச். ஆலை ஃபேக்டரி. சாயம் ஏற்றுதல் டையிங் ப்ராசஸ். ஆயத்த ஆடை ரெடிமேட் கார்மெண்ட்ஸ். 46க்கு வந்துவிட்டோம். அத்தனையும் டிஸ்கிரிப்ஷன் சைடில் இருக்கிறது, பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். இப்போது 46வது வார்த்தை தொண்டு சேரிட்டி. ஞானி செயின்ட். தத்துவம் பிலாசபி. நேர்மை ஹானஸ்டி. 50 50. பகுத்தறிவு ரேஷனல். 51 சீர்திருத்தம் ரிஃபார்ம். 52 குறிக்கோள் ஆப்ஜெக்டிவ். 53 நம்பிக்கை ஃபெய்த். 54 முனைவர் பட்டம் டாக்டரேட். வட்டமேசை மாநாடு round table conference. Double voting இரட்டை வாக்குரிமை. யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம். அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். கான்ஸ்டிடியூஷன் அரசியல் அமைப்பு. நல்லொழுக்கம் வர்ச்சு. இப்போது நாம் அடுத்த பகுதியாக சேர்த்து எழுதுக என்பதில் சில முக்கிய கேள்விகளை தந்திருக்கிறோம். கண்டிப்பாக இது உதவிகரமாக இருக்கும் என்று மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். சேர்த்து எழுதுக. நிலவு பிளஸ் என்று நிலவென்று. தமிழ் பிளஸ் எங்கள் தமிழங்கள்.
நன்மை பிளஸ் மாதங்கள் நல் மாதங்கள். இளம் பிளஸ் தென்றல் இளந்தென்றல். ஏன் பிளஸ் என்று ஏனென்று. ஆழம் பிளஸ் கடல் ஆழ்கடல். மருத்துவம் பிளஸ் துறை மருத்துவத்துறை. இப்போது பிரித்து எழுதுக. அமுதென்று அமுது பிளஸ் என்று. செம்பயிர் செம்மை பிளஸ் பயிர். செந்தமிழ் செம்மை பிளஸ் தமிழ். எட்டு திசை எட்டு பிளஸ் திசை. சிலப்பதிகாரம் சிலம்பு பிளஸ் அதிகாரம். வெண்குடை வெண்மை பிளஸ் குடை. வானிலிருந்து வானில் பிளஸ் இருந்து. இப்போது நாம் அடுத்த பகுதியாக வினை வகைகளுக்கு போகிறோம். அதாவது வெர்பு எப்படியெல்லாம் வரும் என்பதை அதை முக்கியமான பகுதிகளாக ஆங்கிலத்திலேயும் சேர்த்து தந்திருக்கிறேன். அதனால் உங்களுக்கு எளிய முறையில் அதை கற்றுக்கொள்ள முடியும். வினை சொற்கள் முற்று, எச்சம் என்பதாக மட்டுமன்றி அவை பயன்படுவதன் அடிப்படையில் பலவாக பகுந்துரைக்கப்படுகின்றன. அவ்வகையில் தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டுவினை, உடன்பாட்டுவினை, எதிர்மறை வினை என்பன போன்ற பல வகைப்பாடுகள் உள்ளன. தன்வினை மற்றும் பிறவினையை பற்றி விவரம் சொல்க. தன்வினை என்பது ஒருவர் தானே செய்வது. பிறவினை என்பது பிறரை செய்யும்படி ஆக்குவது. கரையை சேர்வான், Murugan will reach the seashore என்னும் தொடரில் சேர்தலாகிய தொழிலை ஒருவன் செய்வான். Murugan will reach the shore. அவன் தான் செய்கிறான், முருகன் தான் செய்கிறான், அவன் தான் கடல் கரையில் வந்து சேர்வான். இது ஒருவன் செய்வான். ஆனால் சேர்தலாகிய தொழிலை வேறொருவன் செய்வான் என்பதற்கு அதை பிறவினை என்று சொல்கிறோம். அப்படி பார்த்தீர்களானால் கரையில் சேர்ப்பான் இந்த வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா தன்வினை இல்லை, இது பிறவினை. Fisherman will help Murugan to reach the seashore என்பது சொல்லாலாயின் வேற யாரோ எதையோ சேரும்படி இவனுக்கு உதவி செய்வதாகத்தான் பொருளாகுது. முன்னதில் சேரும் வினை இவனுடையது, பின்னதில் அவ்வினை வேறு ஒரு பொருளுக்கு உரியது. சேர்வான் என்பது தன்வினையாகிறது, சேர்ப்பான் என்பது பிறவினை ஆகிறது. தன்வினைக்கு ஒரு சில எடுத்துக்காட்டு: வருந்துவான், திருந்தினான், அடங்கினான், ஆடினான். பிறவினைக்கு சில எடுத்துக்காட்டு: வர்த்துவான், திருத்தினான், அடக்கினான், ஆட்டினான். இதில் வித்தியாசத்தை பார்த்து கொண்டீர்கள். இவற்றில் வல்லற்று, வல்லொற்று, இட்டு, இற்று இரட்டித்து இட்டு, இற்று, இற்று பிறவினை ஆயிற்று. மாறுவான், மாற்றுவான். பிறவினையாகும்போது வி, பி ஆகிய விகுதிகளில் ஒன்று சேர்ந்து வருவது உண்டு. நன்றாக கவனிங்கள், இது உங்களுக்கு எளிதாக விளங்கும். நட என்பது வெர்பு. நடப்பி, நடப்பித்தான். செய் வினை, அதாவது வெர்ப். செய்வி, செய்வித்தான் என்பன போல வரும் சொல் வடிவை விட அது உணர்த்தும் பொருளை வைத்தே தன்வினையா பிறவினையா என்று அறிதல் முடியும். இனி செய்வினை என்பதை பார்ப்போம், செயற்பாட்டு வினை என்பதையும் பார்ப்போம். இது ரொம்ப முக்கியமான பகுதியாக இருக்கிறது. ஆங்கிலத்திலும் இது அவசியம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் Active voice, Passive voice என்பதைத்தான் தமிழில் செய்வினை, செயப்பாட்டு வினை என்று இந்த இடத்தில் கூறுகிறார்கள். புத்தகம் படிக்கிறேன், I study a book. கொசு கடித்தது, மஸ்கிட்டோ பிட் மீ. நாய் அடிக்கிறான், நாயை அடிக்கிறான், is beating a dog. இது அத்தனையும் ஆக்டிவ் வாய்ஸில் இருக்கிறது. ஏனென்றால் ஐ இருக்கிறது, மஸ்கிட்டோ இருக்கிறது, ஹீ இருக்கிறது. இதெல்லாம் ப்ரோனவுன். அந்த ப்ரோனவுன் வந்து அதற்கு மேல் வெர்பை சேர்த்து விட்டீர்களானால் Active voice. அதே கதையை மீண்டும் வேறு விதமாக சொல்லலாம். இத்தொடர்களில் உள்ள வினை சொற்களை செய்வினை சொற்களா என்று சொல்கிறோம். இவற்றை வேறு முறையிலும் கூறலாம். புத்தகம் என்னால் படிக்கப்படுகிறது. A book is studied by me. அங்கே பார்த்தீர்களானால் என்ன சொல்கிறோம்? Murugan study a book, I study a book என்று சொல்கிறோம். I study a book இங்கே எப்படி ஆகிறது என்று பார்த்தீங்கன்னா, அந்த புக்கை எடுத்துக்கிறோம். கடைசியாக முடிகிற அந்த நவுனை எடுத்து சப்ஜெக்டாக மாற்றுகிறோம். A book is studied. இந்த இடத்தில் ஸ்டடி என்பது இடி அல்லது ஐஇடியை சேர்த்து நாம் யூஸ் பண்ண வேண்டும். அதே சமயத்தில் is, was, will அந்த அந்த இதுகளையெல்லாம் போட்டு ஆக வேண்டும். ஆக்சிலரி வெர்புகளை போட்டு ஆக வேண்டும். புத்தகம் என்னால் படிக்கப்படுகிறது. இப்போது பாருங்கள், நான் கொசுவால் கடிக்கப்பட்டேன். இதை எப்படி சொல்லலாம்? I was bitten by a mosquito. A dog is beaten by him. இத்தொடர்களில் செயல்பாட்டு வினை உள்ளன. செயல்வினையில் படிக்கிறேன் என்றிருந்த சொல் செயல்பாட்டு வினையில் படிக்கப்படுகிறது என மாறுகிறது. படு என்னும் துணை வினைச்சொல் இவை அனைத்தும் சேர்ந்து வருகிறது. அன்புள்ள மாணவ செல்வங்களே, உங்களுக்காக மிகவும் ஆழமான கருத்துக்களை இந்த இடத்தில் தந்திருக்கிறேன். கண்டிப்பாக இதை படித்து சென்றினால் நீங்கள் 100க்கு 60 மார்க்கு இதிலிருந்தே எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் தேவையான உதவிகளை இதிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்து கொள்ளுங்கள். நன்றி.